தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷாந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ சொல்றார். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். என்ன சொல்றாரு? தத்வித்தி, அந்த ஞானத்தை பெறுவதற்காக. எந்த ஞானத்தை? இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஞானத்தை பெறுவதற்காக. ஏன்னா இந்த உலக ஞானம் அப்படிங்கிற நம்மளுக்கு பார்த்தாவே தெரியுது, இதை நம்ம போய் ஒருத்தர்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த ஞானம் அப்படின்னா இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டு, என்னுடைய புத்திக்கு அப்பாற்பட்டு, என்னுடைய புலன்களுக்கு அப்பாற்பட்டு, என்னுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக ஞானத்தை, தத் வித்தி, அந்த ஞானத்தை பெறுவதற்காக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு குருவை அணுகணும் அப்படின்னு சொல்றார். ஒரு குருவை அணுகி அந்த குருவிடம் என்ன பண்ணணும் அப்படின்னா சேவை செய்து பணிவாக கேள்விகளை கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய ஞானத்தை அதிகம் செய்து பக்குவப்படுங்கன்னு சொல்லி சொல்றார். சோ நம்மளுக்கு வாழ்க்கையில இப்ப என்ன தெரியுமா அடுத்த தேவை? நம்ம இப்ப புரிஞ்சுக்கிட்டோம் ஆத்ம ஞானம் ரொம்ப முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆத்ம ஞானத்தை நம்ம தியரட்டிக்கலா வாங்கிட்டோம். இப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த ஆத்ம ஞானத்தை நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிக்கலா மாத்தணும். அதற்கு என்ன தெரியுமா தேவை? ஒரு நல்ல குருவனுடைய கைடன்ஸ் அப்படிங்கிற தேவை. இப்ப நம்ம பண்ணக்கூடிய அடுத்த ஸ்டெப் இதுதான். நம்ம இந்த கிளாஸ் இதோட கேட்டு விட்டுறாம ரெகுலரா என்ன பண்ணணும், குரு கிட்ட நம்ம என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை கேட்க ஆரம்பிக்கணும். நம்ம லைஃப்ல இது மேல கைடன்ஸ் எடுத்துக்கணும். இந்த வாழ்க்கையில என்னோட இந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் எப்படி செயல்படணும், இந்த சுச்சுவேஷன் நான் எப்படி செயல்படணும், என்ன பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம குருவோடைய கைடன்ஸ்ல இருந்து எடுத்துக்கணும். அந்த குருவனுடைய உயர்த்தன்மையை சொல்லக்கூடிய ஸ்லோகம் தான் இது. ஏன்னா பகவானே குருவை ஏத்துக்கிட்டார். பகவத்கீதையோட ஆரம்பத்திலே எப்படிதான் ஆரம்பிக்குது. பகவானே முன்னாடி நின்றுட்டு இருக்கார். ஆனா அர்ஜுனன் என்ன பண்ணார், கிருஷ்ணர் கிட்ட குருவை தான் தேடினார். கிருஷ்ணர் கிட்ட போய் பகவானை தேடல. கிருஷ்ணா நீ என்ன பண்ண, என்னுடைய குருவா இருந்தா சொல்லி சொன்னார். சோ குருவுக்கு அவ்வளவு பிராதானியம் இருக்கு. ஒரு முறை யாக்ஞவல்கியர் அப்படின்னு ரிஷி வர்றார், ஜனக மகாராஜனுடைய அரசவைக்கு வர்றார். வந்தா அந்த ஜனக மகாராஜன் சொல்றாரு, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, அந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றீங்களோ உங்களுக்கு 10,000 பசுமாடுகளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே யக்ஞவல்கியர் வந்தாரு, அந்த 10,000 பசுமாடுகள் ஓட்டிட்டு வந்துடுறான்னு சொல்லி சொல்லிட்டார். அவர் பாட்டு ஓட்டிட்டு போயிட்டார், யாரும் கேள்வி கேட்கற ஆளே கிடையாது. அடுத்த முறை மறுபடியும் நிற்கிறார். ஜனக மகாராஜா சொல்றாரு, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, ஆன்மீகத்துல ஒரு கேள்வி இருக்கு, இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றாங்க என்னுடைய பாதி ராஜ்யத்தை கொடுத்துறேன்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டாரு, பாதி ராஜ்யத்தை கொடுத்துறேன்னு சொல்லி சொல்லிட்டார். பாதி ராஜ்யத்தை வாங்கிட்டே போயிட்டார் அவரு. ஆனா பதில் சொல்ல மறுபடியும் வந்து நிக்கிறாரு. நின்ன வந்து இப்பதான் என்ன பண்றாருன்னா, அந்த ஜனக மகாராஜர் வந்து யாக்ஞவல்கியர்கிட்ட காலில் விழுந்துட்டு கேட்கிறாரு, நான் உங்ககிட்ட சரணாகதி பண்றேன், என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அபயம் வை ஜனக பிராப்தயா அப்படின்னு சொல்லி சொல்றார். உனக்கு நான் அபயம் கொடுத்தேன், இப்ப நீ கேள்வி கேளுன்னு சொல்லி சொல்ற. அப்ப நம்ம குரு கிட்ட போய் பணம் கொடுத்தோ காசு கொடுத்தோ இல்ல ஏதாவது தாஜா பண்ணியோ அவங்க கிட்ட எதை கேட்டோ அதை கொடுத்தோ நம்ம என்ன பண்ண முடியாது, ஞானத்தை பெற முடியாது.
அவர்கள்கிட்ட என்ன பண்ணணும், முதல்ல சரணாகதி பண்ணிட்டு அவங்கக்கிட்ட சேவை பண்ணிட்டு அவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரம் ஆயிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களே நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு முறை ஏகநாதர் அப்படின்னு ஒருத்தர், ஒரு பக்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவருடைய குருவுக்கு பேரு ஜனார்தன சுவாமி அப்படின்னு பேரு. அந்த ஜனார்தன சுவாமி கிட்ட நிறைய சிஷ்யர்கள்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் ஏகநாதர். அந்த ஜனார்தன சுவாமி கிட்ட நிறைய சிஷ்யர்கள்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. வியாக்கரணம் படிச்சவங்க வியாக்கரணம் படிச்சாங்க, வேதாங்கம் படிச்சவங்க வேதாங்கம் படிச்சாங்க, உபனிஷத் படிச்சவங்க படிச்சாங்க. எல்லாம் அவங்க படிச்சுட்டு படிச்சுட்டு அவங்க குருகுலத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க, ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டாங்க, படிச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க, கிராஜுவேட் ஆயிட்டு. இந்த ஏகநாதனுடைய வேலை என்ன தெரியுமா? தினசரி வந்து அக்கௌண்ட்ஸ் பாக்குறது. அந்த ஆசிரமத்துல எவ்வளவு செலவு இருக்கு சொல்லிட்டு அக்கௌண்ட்ஸ் பாக்குறது. அவர் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நைட்டு 12 மணி ஆகி போயிடுமா. நைட்டு 12 மணி வரைக்கும் என்ன பண்ணுவாரு, வரவு செலவு எவ்வளவு பார்த்துட்டு அவர் தூங்குவாரு. ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, இந்த ஏகநாதர் நைட்டு அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அந்த ஜனார்தன சுவாமி அப்படின்ட்டு குரு வந்து பாக்குறாரு. வந்து பார்த்தா இவர் நைட்டு தலையை சொரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த ஒரு பைசா எங்க போச்சுன்னு தெரியலையே, இந்த ஒரு நாள் எங்க போச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு தலையை சொரிஞ்சிட்டு இருக்காரு. அப்ப ஜனார்தன சுவாமி வந்து கேட்கிறாரு, என்னப்பா பார்த்துட்டு இருக்க? இல்ல சுவாமி, ஒரு பைசா காணோம், அந்த ஒரு பைசாவை தேடிட்டு இருக்கேன், எங்க போச்சுன்னு தெரியலையே, எப்படி கணக்குல விட்டு போச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லி தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே அந்த குருவுக்கு ரொம்ப கவலை போயிடுச்சு. அவர் சொன்னாரு, ஏன்பா உங்க கூட படிக்க வந்தவங்க எல்லாம் படிச்சு முடிச்சுட்டே போயிட்டாங்க, உனக்கு படிக்கணும் அப்படின்ற எண்ணமும் இல்லை, அதே சமயத்துல இந்த ஒரு பைசாவுக்காக நீ வந்து நைட்டு 12 மணி வரைக்கும் உட்காந்துட்டு இருக்க, எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, அவரு இங்க வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு மந்திரம் சொல்றேன், இந்த மந்திரத்தை நீ என்ன பண்ண, நாளை காலைல அந்த நதியில போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறார். என்ன பண்ணாருன்னா, அவர் மந்திரத்தை போய் அந்த நதியில காலையில் குளிக்கும் போது காலைல நதியில போய் அந்த மந்திரத்தை சொல்றாங்க. சொல்லி முடிச்சு அவர் பாட்டு வந்துட்டார். வந்து மறுபடியும் எப்பயும் போல குருவுக்கு சேவை பண்றது, காய்கறி கட் பண்றது, சமைக்கிறது, அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு. அந்த குரு வந்து கேட்கிறார், என்னப்பா காலையில போனையா, நதிக்கு போனையா? போன சுவாமி. மந்திரம் சொன்னியா? மந்திரம் சொன்ன சுவாமி. என்ன ஆனது? பகவான் பிரத்யக்ஷமானார், பகவானுடைய தரிசனம் கிடைச்சது, அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன், வந்து வேலை சேவை பண்ணிட்டு இருக்கேன். அடப்பாவி, பகவானுடைய தரிசனம் கிடைச்சது என்னமோ பக்கத்து கடையில போய் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்த மாதிரி சொன்னேன்டா, பகவானுடைய தரிசனம் கிடைச்சது இல்லையா, அதை சந்தோஷமா சொல்ல வேண்டாமா? என்னமோ பகவானுடைய தரிசனம் ரொம்ப சுலபமா சொல்லிட்டு இருக்க உனக்கு பகவான் என்னமோ பகவான் தரிசனம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ போற போக்குல சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு இது பெருசா தெரியலையா அப்படின்னு கேக்குறாரு. சாமி, பகவானுடைய தரிசனம் கிடைச்சது எனக்கு எப்படி கிடைச்சது? உங்களுடைய ஆசீர்வாதத்தினால எனக்கு கிடைச்சது. அப்ப எனக்கு அடுத்த வேலை என்னது? உங்களுக்கு சேவை பண்ணணும் இல்லையா? ஏன்னா உங்க சேவைனால்தான் எனக்கு பகவான் தரிசனமே கிடைச்சது. அப்ப எனக்கு எது முக்கியம்? பகவான் தரிசனம் முக்கியமா, இல்ல உங்களுக்கு பண்ணக்கூடிய சேவை முக்கியமா? உங்களுக்கு பண்ணக்கூடிய சேவை தானே முக்கியம், அதனால நான் சேவைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப குருவாலே ஒண்ணும் பேச முடியலையா, இவருக்கு இவ்வளவு குரு பக்தி இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ஸோ அப்படியெல்லாம் அன்னைக்கு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, குருவோடைய சேவையினால அவருக்கு எல்லா ஞானமும் தர முடியும். அவர் படிக்கவே தேவையில்லை. கிருஷ்ணன் வந்து குருகுலத்துக்கு போறார், சாந்திப்பணி குருகுலத்துக்கு போறார். 64 நாள் தான் தங்கிட்டு இருந்தார். 64 நாள்ல 64 கலையும் படிச்சு முடிச்சிட்டார். இந்த 64 நாள் அவர் படிச்சாரா? படிக்கல. அங்க அந்த வீட்டுல வந்து மாட்டு கொட்டாய் இருந்துச்சான். மாட்டு கொட்டாயில மாடுகள் கூடயே மாட்டை கண்ணு குட்டியே மேய்ச்சிக்கிட்டு இதுலயே நாளெல்லாம் போக்கிட்டார். 64 நாள் முடிஞ்சு போயிடுச்சு. கிருஷ்ணர் வந்து சாந்திபனி முனி கிட்ட கேட்கிறார், சுவாமி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்களுடைய ஆசீர்வாதத்தினாலதான் எனக்கு ஞானம் நிலையா இருக்கும், எல்லாம் படிச்சதெல்லாம் மறந்து போயிடும் சொல்லி சொன்னாராம். அப்ப சாந்திபனி முனி சொல்றாரு, நீ படிச்சதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குன்னு ஆசீர்வாதம் பண்றாரு. அப்ப குருவனுடைய கருணை இல்லை அப்படின்னா, ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா, நாம் என்ன படிச்சாலும் நம்மளுக்கு ஞாபகம் நிக்க போறது கிடையாது. அதான் இங்க சொல்றாரு, இப்படிப்பட்ட அந்த குருவை அணுகிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ண முடியும், உனக்கு ஞானத்தை அவங்க போதிச்சிருவாங்க, அவங்க ஞானத்தை பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு, இப்படிப்பட்ட ஆத்ம ஞானம் யார் உனக்கு குருவனுடைய கடாட்சத்தினால வந்துடுச்சோ அவன் என்ன பண்றான், தன்னையும் ஆத்மாவா பாக்குறான். இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாத்தையும் ஆத்மாவா பார்க்க ஆரம்பிக்கிறான், எல்லாருக்குள்ளாரையும் பகவானை பார்க்க ஆரம்பிக்கிறான், எல்லாத்தையும் பகவானுக்குள்ள பார்க்க ஆரம்பிக்கிறான். சோ இப்படி அவன் எல்லாமே ஆன்மீகமயமா பார்க்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா, இந்த ஆன்மீக எண்ணம் அப்படிங்கிறது என்ன பண்ணும், அவனுக்குள்ள இருக்கக்கூடிய இருள் அப்படிங்கிற அந்த பாப்பத்தை எல்லாத்தையும் அழிச்சு, எப்படி ஒரு பொறி நெருப்பானது மொத்த காட்டையும் அழிச்சிடுமோ அது போல இந்த சின்ன ஞானம் அப்படிங்கிறது என்ன பண்ணும், என்னுடைய மொத்த பாப்பங்களையும் என்ன பண்ணிடுமா, அழிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ அழிச்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் அது வர்றது கிடையாது, அந்த பாப்பம் நம்மளுக்கு திரும்ப வரப்போறது கிடையாது. இந்த ஞானம் அப்படிங்கிறது சூரிய ஒளிக்கு சமமானது, இல்லை இந்த ஞானம் அப்படிங்கிற நெருப்புக்கு சமமானது. எதற்காக இந்த நெருப்பு நெருப்புன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா உங்களுக்கு அர்த்தம் சொல்றேன். நெருப்பு என்ன தெரியுமா பண்ணும், நீங்க எந்த அளவுக்கு அதுல போடுறீங்களோ அந்த அளவுக்கு நெருப்பு அதிகமாகும். அது போல நம்முடைய பாபத்தை நாம் எந்த அளவுக்கு வந்து இந்த நெருப்புல போட்டுட்டு இருக்கோமோ, ஞானம் அப்படின்னு நெருப்புல போட்டுருக்கோமோ, அந்த அளவுக்கு நம்ம ஞானம் வளர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. முதல் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் தெரியுமா சொல்றாங்க, ஒரு அறையில ஒரு 10 வருஷம் அந்த அறையை பூட்டி வச்சிருக்காங்க. அந்த அறை இருட்டாவே இருக்கு. அந்த அறையை நீங்க என்ன பண்ண, இப்ப வெளிச்சமாக்கணும். வெளிச்சமாக்கணும் என்ன பண்ணா போதும், நீங்க ஒரு விளக்கு ஏத்துனா போதும். ஒரு விளக்கு ஏத்துனா அந்த அறை எவ்வளவு நேரத்துல அந்த அறை ஃபுல்லா வெளிச்சமாகும். இப்படின்ற ஒரு க்ஷணத்துல என்ன ஆயிடும், வெளிச்சமாயிடும். அது என்ன சார் 10 வருஷமா இருட்டா இருந்துச்சு, என்ன ஒரே க்ஷணத்துல எப்படி சார் வெளிச்சமாகுதுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க இல்லையா? அது போல நமக்கு எத்தனையோ பிறவிகள் நாம் எப்படி இருக்கலாம், அஞ்ஞானத்துல இருந்திருக்கலாம், அறியாமையில இருந்திருக்கலாம், மாயில இருந்திருக்கலாம். ஆனா அந்த குரு கடாட்சத்தினால நம்மளுக்கு ஞானம் அப்படிங்கிறது அப்படி க்ஷணத்துல கிடைச்சிடும். ஒரு க்ஷணம் போதுமானது நம்மளுக்கு ஞானம் கிடைப்பதற்கு, குருவோடைய கடாட்சம் வந்துச்சு அப்படின்னா. சோ அப்படி அந்த ஞானம் அப்படிங்கிறது நம்ம இதயம் அப்படின்ற இருளை போக்கக்கூடியது, ரொம்ப சீக்கிரமா நம்மளுக்கு பலனை கொடுக்கக்கூடியது, இப்படி அந்த ஞானத்தை பற்றி என்ன பண்றார் பகவான் புகழ ஆரம்பிக்கிறார். யார் ஒருவனுக்கு நான் சொன்ன இந்த விஷயத்து மேல நம்பிக்கை இருக்கோ அவன் என்ன பண்றான், புலன்களை அடக்கி இந்த ஞானத்தை, ஆத்ம ஞானத்தை பெற்று மோட்சம் அடைகிறான். யார் ஒருவனுக்கு நான் சொன்ன விஷயத்துல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லையோ, யார் ஒருவன் அறியாமையில இருக்கானோ, யார் ஒருவனுக்கு நான் சொன்ன விஷயத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லையோ, யார் ஒருவனுக்கு இதுல வந்து சந்தேகம் இருக்கோ, மூன்று விதமான விஷயங்களை சொல்றார். ஒருத்தனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ரெண்டாவது அவன் என்ன பண்ணலாம், தெரிஞ்சும் அதுல விருப்பம் இல்லாம இருக்கிறது, மூன்றாவது இவங்க சொன்னாங்களே இதுல உண்மை இருக்குமோ இல்லையான்னு சந்தேகமா இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் இருக்காங்கல்ல, அதாவது நம்பிக்கை இல்லாதவர்கள், ரெண்டாவது அறியாமை இருக்கக்கூடியவர்கள், மூன்றாவது விருப்பம் இல்லாதவர்கள், நான்காவது சந்தேக புத்தி உடையவர்கள். இதுல பகவானுடைய இந்த பகவத்கீதை ஞானத்துல இப்படி நான்கு விதமான மக்களுக்கு என்ன தெரியுமா ஆகும் அப்படின்னா அவர் சொல்றாரு, நான்கு விதமான மக்களுக்கு ஒரு நல்ல கதியும் கிடைக்க போறது கிடையாது, அவங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்காது, அவங்க கண்டிப்பா வினஷத்தி அழிஞ்சே போயிடுவாங்கன்னு சொல்லி சொன்ன என்ன பண்றாரு பகவான், அவங்களை திட்டிடுறாரு. சொல்லி முடிச்சுட்டு கடைசியில எல்லாருக்கும் இந்த சொன்ன விஷயத்த எல்லாத்தையும் என்ன பண்றாரு, ஒரு சங்கிரகமா சொல்றாரு. யோக சந்நியஸ்த கர்மாணாம் ஞான சஞ்சிந்த சம்சயம் ஆத்மவந்தம் ச கர்ம ஆத்மவஞ்சம் ந கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய அப்படின்னு சொல்லி சொல்றார். யார் ஒருவனுக்கு ஞானத்தோடு நிஷ்காம கர்மத்தோடு தன்னுடைய கர்மத்தை செய்கிறான், யார் ஒருவன் இந்த நிஷ்காம கர்மத்தை செய்கிறானோ, ஞானத்தோடு கர்மத்தை செய்கிறானோ, அவனுக்கு எந்த விதமான சந்தேகம் வரப்போறது கிடையாது. அப்படி உறுதியான மனதோடு அவன் என்ன பண்றான், தன்னுடைய கர்மத்தை செய்யும் போது அவனுக்கு பாப புண்ணியங்கள் வராது. அதனால அர்ஜுனா நீ என்ன பண்ணு, உன்னுடைய சந்தேகங்களை துறந்து, என்ன சந்தேகங்களை துறந்து, இந்த ஆத்மா அழிவற்றது, தேகம் தான் அழியக்கூடியது அப்படின்ற இந்த ஞானம் அப்படின்றதை பெற்று சந்தேகத்தை துறந்து உன்னுடைய பாப புண்ணியங்கள் அப்படிங்கிற விஷயத்தை விட்டு பற்று இல்லாமல் ஞானத்தோட என்ன பண்ண, உன்னுடைய கடமையை செய். உத்திஷ்ட பாரத சொல்லி தஸ்மாத் அக்ஞான சம்பூதம் ஹிருஸ்தானம் ஞானசினாத்மனஹ சித்வைமம் சம்சயம் யோகம் ஆதிஷ்டதி திஷ்டதி பாரத உத்திஷ்டதி பாரதன்னு சொல்லி சொல்றார். எந்திரிச்சு சண்டை போடுன்னு சொல்லி சொல்றார். அவர் சொல்லிட்டார், ஆனா சண்டை போறதுக்கு இன்னும் நேரம் இருக்கு. கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை போறதுக்கு இன்னும் நேரம் இருக்கு.